ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanadhi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே விஜயும் காவேரியும் வெளியே வந்துடுறாங்க. ஸ்டேஷனை விட்டு வெளியே வந்து நின்று இங்கே கட்டி பிடிச்சிட்டு நிற்க இங்கே தாத்தாக்கும் அப்புறம் சித்திக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாகவே ஆகுது. இதை வந்து நம்ம ராகினியும் இங்கே வெண்ணிலாவும் இறங்கி பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே வெண்ணிலாவுக்கு ஷாக் ஆகுது. வெண்ணிலா பார்த்த உடனே இங்கே காவேரி வெண்ணிலாவை கடுப்பேற்றணுங்கிறதுக்காகவே இங்கே விஜயோட கையை இறுக்கமாக கட்டி பிடிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா விஜயும் அதை புரிஞ்சுக்கிட்டு காவேரியோட கையை விடாமல் கட்டி பிடிக்கிறாரு. இதை பார்த்துட்டு இங்கே ராகினிக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இது இவன் வெளியே வந்து நிற்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பசுபதியை பார்க்க பசுபதி வந்து இங்கே தன்னோட மகட்ட எல்லாத்தையும் நடந்ததை சொல்ல, நாங்கள் தான் சொன்னோமே அப்போவே இவ கூட நீ சேர்ந்து போகாதன்னு, பார்த்தியா நாங்கள் சொன்ன பேச்சை கேட்காம நீ பாட்டுக்கு கிளம்பி போன, இப்போ உன் வாயிலேருந்தே எல்லா உண்மையை வர வச்சு எல்லாத்தையுமே இப்படி சொதப்பிட்டியம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி கேட்க, இங்கே அன்பு வந்து இந்நேரம் நீ மட்டும் இதெல்லாம் சொல்லாமல் இருந்திருந்த இவனை நம்ம எத்தனை நாளைக்கும் ஜெயிலில் வச்சுருக்கலாம், இப்படி பண்ணிட்டியே, இந்த காவேரி வந்து சரியான ஆள், இவளை பற்றி உனக்கு தெரியல, ஏம்மா நீ இப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அன்பு சொல்ல உடனே இங்கே வெண்ணிலா அப்படியே பார்க்குறாங்க. எங்கள் காவேரியை முறைச்சி பார்க்க உடனே எங்கள் விஜய் பக்கத்தில் வராரு. என்ன கரெக்டான நேரத்துக்கு தான் நீயும் வந்திருக்க, ஆனால் நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஆனால் உன்னை பார்க்கும்போது எனக்கு அருவருப்பாக இருக்குது, உன்னை தான் நான் விரும்பினேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது எனக்கே ரொம்ப கேவலமாக இருக்குது வெண்ணிலா, இதுக்கு மேலே உன்னோட பாச்சா எதுவுமே பலிக்காது, இதுக்கப்புறம் நானும் காவேரியும் உனக்காக பிரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் அவசியமே கிடையாது. காவேரி என்ன நீ தான் என்னமோ சொல்லிட்டு இருந்தியே, நீயா வந்து இந்த மாதிரி வெண்ணிலாவா வந்து விலகி போட்டோம், நம்ம ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் சேரலாம் அந்த மாதிரிலாம் நீ பேசிகிட்டு இருந்தியே, இனிமேல் இப்படி பேசிகிட்டு இருந்தேன்னா உன் புருஷனை கொண்டு போய் வேறு ஏதாவது ஜெயிலில் தான் வைப்பாங்க, என்ன சொல்கிற, இதுக்கப்புறம் நீ நம்ம வீட்டுக்கு வாரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்க உடனே எங்கள் காவேரி அப்படியே முழிக்கிறாங்க. இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, இங்கே இல்லை காவேரி, இதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறது சரி கிடையாது, நீ இவளுக்காக பாவம் பார்த்து தானே என்னையை விட்டு கொடுத்துட்டு நீ போன, அவளாக வந்து திருந்துவா அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்னியே, இவெல்லாம் திருந்துற மாதிரி திருந்துற ஜென்மமும் கிடையாது, நீ இப்படியே நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தோம்னா இதையே வந்து இவங்க அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு என்னென்ன பண்ண போகிறாங்களோ தெரியலை, அதனால் நீ என் கூட வர்றது தான் சரி, அதுவும் இந்தமான நேரத்தில் நீ என் கூட கண்டிப்பாக இருக்கணும், நான் உனக்கு என்னென்னமோ கஷ்டத்தை கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் நான் உன்னை சந்தோஷமாக வச்சுக்கிறது தான் எனக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, இங்கே பார்த்தீங்கன்னா தாத்தா அப்படியே முழிக்கிறாரு. என்ன இந்த மாதிரி நேரத்துலன்னு சொல்கிறான். விஜய் என்னப்பா என்ன இந்த மாதிரி நேரத்துலன்னு சொல்கிற, என்னாச்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இங்கே காவேரியும் இப்படி மண்டையை ஆட்டுறாங்க விஜயை பார்த்து. உடனே இங்கே விஜய் வந்து எதையுமே சொல்லாமல் நின்றுட்டு இருக்கா. அது ஒன்றும் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம இந்த கதையை வீட்டில் போய் பேசிக்கிறலாம், நான் ஒருத்தவங்ககிட்ட பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இங்கே வெண்ணிலா பக்கத்தில் போகிறாங்க. உன்னைய நான் பாவம் பார்த்து இந்த மாதிரி காவேரி கூட்டிகிட்டு வந்தா பாரு, அப்போ நான் என்னமோ எனக்கு கிடைக்காத பொருள் கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நான் கண்டிப்பாக சந்தோஷப்பட்டேன். இத்தனை நாளாக உயிரோட நீ இருக்கிறியா என்னென்ன தெரியாமல் நான் இருக்கும்போது நீ கிடச்ச உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. அந்த தருணத்தை எல்லாம் நான் நினச்சி ரொம்பவே வந்து கேவலமாக தான் நினைக்கிறேன். இப்படி ஒருத்தி திரும்பி வந்ததை நினச்சி நான் இப்போ ரொம்பவே வேதனைப்படுறேன். நம்மளோட அந்த காதலையே நீ வந்து கொச்சப்படுத்திட்ட, நீ பாதி நீ என்னை சாவடிச்சிட்டேன்னு தான் சொல்லலாம். இப்படிப்பட்டவளை நான் விரும்பினேன்னு நான் நினச்சி கூட பார்க்க முடியல. இல்லை விஜய் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலா திரும்ப சொல்ல வர்றாங்க. போதும் நிறுத்து, உன்னோட நடிக்க நாடகத்தையெல்லாம் வந்து நான் வந்து கேட்குறதுக்கு நான் ஆளாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்லிடுறாரு. நீ வாயை திறந்து ஒன்றுமே பேச வேணாம், கடைசியில் என்னையவே தூக்கி ஜெயிலில் போடுற அளவுக்கு நீ துணிஞ்சிட்டேல, உனக்கு வந்து நான் கிடைக்கணுங்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் பண்ணுவ, நீ வந்து இவங்களோட சேர்ந்ததுனால இவங்களோட எல்லாமே உனக்கும் ஒட்டிக்கிருச்சு அப்படித்தானே? நான் ஒன்றும் இப்போ இவ்வளோ நாளாக நான் குற்ற உணர்ச்சியாக தான் இருந்தேன், உன்னை இப்படி வந்து நான் ஏமாற்றிட்டு இந்த மாதிரி காவேரியோட சந்தோஷமாக நான் இருக்கிறேனே அப்படின்னு நினச்சி இவ்வளோ நாளாக நான் குற்ற உணர்ச்சியோட தான் இருந்தேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை, எனக்கு எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லை, இப்போ நான் கிளியராக இருக்கேன். இப்படிப்பட்டவளை நான் காதலிச்சிருக்கிறமே நினச்சி நான் வேதனை தான் படுறேன். நல்ல வேலைப்பா எந்த கடவுளோ தெரியலை உன்னை என்னையும் கண்டிப்பாக பிரித்ததை நினச்சி இப்போ தான் நான் சந்தோஷப்படுறேன். எத்தனையோ நாள் இந்த மாதிரி கடவுளே என்னை எதுக்கு வெண்ணிலாட்டேருந்து பிரிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் எத்தனையோ நாள் கடவுளை திட்டியிருக்கேன், இப்போ தானே தெரியுது கண்டிப்பாக வந்து கடவுள் எனக்கு நல்லா தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இங்கே விஜய் வந்து வெண்ணிலா பார்த்து பேச, வெண்ணிலாவுக்கு விஜய் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் ஈட்டியை வச்சு குத்துற மாதிரி இருக்குது. இங்கே வெண்ணிலா அப்படியே விஜயை பார்த்துட்டு, இல்லை விஜய் நான் தப்பு பண்ணிட்டேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் உங்கள் வெண்ணிலா தான், நான் உங்கள் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருக்கேன், எப்படியாவது நீங்கள் எனக்கு கிடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுட்டேன், நீங்கள் என்னை தப்பாக நினைக்காதீங்க, வாங்க நம்ம வீட்டுக்கு போகலாம், நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் விஜய் தள்ளி விட்றாரு. நீ முதல்ல தள்ளிப்போ, யார் வீட்டுக்கு வரப்போகிற, அது யார் வீடு, என் வீட்டுக்கு எப்படி நீ வரலாம், என் வீட்டுக்கு வர ஒரே தகுதியானவ இந்த நிற்கிறாளே காவேரி, இவ மட்டும்தான், இவ இன்னைக்கு இல்லைன்னா நான் இன்னும் இந்த ஜெயிலில் தான் இருந்திருப்பேன். கண்டிப்பாக இன்றைக்கி என்னோடய காதல் யார், என்னோடய உண்மையான அன்பு யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன். எனக்கு முன்னாடியே தெரியும் காவேரி என் மேலே உயிரே வச்சுருக்கான்னு, ஆனால் உன்னையும் கஷ்டப்படுத்த எனக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் அப்படியே மனசாட்சி உறுத்திக்கிட்டு தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி சொல்கிறேன், எனக்கு எந்த மனசாட்சியும் உறுத்தலை, நான் இன்னைக்கு தெளிவாக ஒரு முடிவு எடுத்திருக்கேன். கண்டிப்பாக காவேரி தான் லைஃப் லாங் என் கூட இருக்க போகிறான். நான் உன்னை எப்படி ஏமாற்றி விட்டுட்டாவே இருக்கட்டும், அதுக்கான பலனை எனக்கு கடவுள் கொடுக்குறாருன்னா கொடுத்துட்டு போகட்டும், ஆனால் கண்டிப்பாக நான் எடுத்த முடிவு கரெக்டு தான், நீ என் பக்கத்தில் வரவே கூடாது, தள்ளி போ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வெண்ணிலாவை பிடிச்சி தள்ளிடுறாரு. இங்கே வெண்ணிலா போய் அந்த பக்கம் நிற்க உடனே இங்கே அன்பும் பசுபதியும், நீ ஏம்மா இவன்கிட்ட போய் கெஞ்சிட்டு இருக்க, இவன் உனக்கு ஒரு ஆளா, நான் சொல்லலை, இதுக்கப்புறம் நீ இவனோட சேர்ந்தாலும் பிரயோஜனமே இல்லை, அந்த அளவுக்கு இவளை வந்து இவனை மயக்கி வச்சிருக்கா அந்த காவேரி, இதுக்கப்புறமும் நீ இவனை கெஞ்சிட்டு இருக்க போறியா சொல்லு, இவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக நல்லா வாழவே முடியாது, அதுக்கு நம்ம விடவே மாட்டோம், நீ முதல்ல கிளம்பி எங்களோட வா, இனிமேல் இவளோ இவனோ என்ன சொல்லி உன்னை கூப்பிட்டாலும் நீ போகவே கூடாது, இவங்க ரெண்டு பேரும் எப்படி நிம்மதியாக வாழ போகிறாங்கங்கிறத பார்த்துக்கலாம், நீ முதல்ல கிளம்பி வா, இதுக்கப்புறமாவது நாங்கள் சொல்கிறத கேட்க போறியா இல்லை இவன் காவேரி ஏதாவது சொன்னால் அவள் பின்னாடி போக போறியா அப்படின்னு கேட்க எங்கள் வெண்ணிலா அப்படியே முழிச்சிட்டு ஆத்திரத்தோடு நிற்கிறாங்க. காவேரி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவையும் கூப்பிட இங்கே வெண்ணிலா பார்த்தீங்கன்னா காரை நிப்பாட்டுறாங்க. உடனே இங்கே விஜயும் திரும்ப காரை நிப்பாட்டிட்டு, இப்போ என்ன வேணும் உனக்கு, அதான் நான் தெளிவாக சொல்லிட்டேனே, இனிமேல் வாழ்க்கையில் காவேரி மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இங்கே விஜய் சொல்ல உடனே இங்கே வெண்ணிலா பார்க்குறாங்க. நீ என்னை விட்டுட்டு போறில்ல, அப்போ என்னை விட்டுட்டு போகணுன்னு நீ முடிவெடுத்துட்ட அப்படித்தானே, உன் மனசில் நான் இல்லவே இல்லை அப்படித்தானே, நீ எத்தனை தடவை இதே கேட்ப, என் மனசில் நீ கிடையவே கிடையாது, இதுக்கப்புறம் என் பக்கத்தில் நீ நெருங்கிடாத, அப்புறம் அது உனக்கு தான் அழிவு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல காரில் ஏற போகிற டைமில் இங்கே வெண்ணிலா வந்து சொடக்கு போடுறாங்க. ஏய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை பார்த்து கேட்க உடனே இங்கே விஜய் இங்கே பாரு இந்த சொடக்கு போடுற வேலையெல்லாம் இவகிட்ட வச்சுக்காத அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி எங்க அவள் என்னைய தானே கூப்பிட்றா, நீங்கள் பேசாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்கன்னு சொல்லிட்டு சொல்லுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி அப்படியே கேஷுவலாக அப்படியே சிரிச்சுட்டே கேட்க உடனே என் விஜய் என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டேல, நீ எப்படி அவனோட சந்தோஷமாக வாழ போகிறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இங்கே காவேரி என்ன அவன் அவன் சொல்லிட்டு இருக்க, விஜய் யாரும் இல்லை என் புருஷன், என் புருஷன் அப்படி மரியாதைலாம் பேசினா அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்ல, ஹே உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டியது கிடைக்குது, இந்த மாதிரி என்னை தனியாக தவிக்க விட்டுட்டு என்னை லவ் பண்ணி ஒருத்தன் ஏமாற்றிட்டு உன்னையோட தான் வாழ போகிறேன்னு சொல்லிட்டு போகிறான். இந்த மாதிரி வேறு ஒருத்தவனை பிடிக்கிறதுக்கு எனக்கு எவ்வளோ நாள் ஆகும், ஆனால் நான் இன்னமும் இவனையே நினச்சிட்டு இருக்கேன்னா என்ன நினச்ச, என் காதல் ஒன்றும் சும்மா கிடையாது, கண்டிப்பாக என்னோடய காதல் உங்கள் ரெண்டு பேரையும் சுத்தமாக அழிச்சிரும், நான் இவனோட இனிமேல் நான் வாழ போகிறதில்ல, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேல் சந்தோஷமாக வாழவே முடியாது, கண்டிப்பாக உங்களை நான் வாழவே விட மாட்டேன், உங்கள் ரெண்டு பேரையும் நான் பிரித்து காட்ட வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்ல உடனே எங்கள் விஜய் பஞ்சு டைலாக்லாம் பேசி முடிச்சாச்சா, இப்போ கிளம்புறியா இல்லை நாங்கள் அப்படியே கார் எடுத்துறவா, குறுக்க இருக்க வந்து விழுந்துடாதம்மா, அப்புறம் எங்களுக்கு எந்த இதுவும் நஷ்டீடும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல உடனே எங்கள் வெண்ணிலா ஷாக் ஆகி போய் நிற்க எங்கள் வெண்ணிலாவோட மாமா ஓடியாந்து நீ முதல்ல தள்ளி வாமா, அவங்க போகட்டும் நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கிறலாம், இங்கே பாரு உனக்கு துணையாக நாங்கள் எப்போவுமே இருப்போம், இங்கே பாரு பசுபதி அன்பு இவரெல்லாம் உனக்கு துணையாக இருக்கார், நீ வந்து அவங்க சொல்கிறத கேட்டால் மட்டும் போதும், இவங்கள நம்ம சீக்கிரமாக அழிச்சிடலாம், சரி சரி நீங்கள் அழிக்கிறதெல்லாம் அப்புறம் போய் பார்த்துக்கோங்க, எங்களுக்கு முக்கியமான வேலை நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து தாத்தா உங்ககிட்ட நான் ஒரு குட் நியூஸ் சொல்லணும்னு நினச்சிருந்தேன், அதை நான் வீட்டில் வந்தே சொல்லிடுறேன். என்னப்பா சொல்கிற, என்ன குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே வெண்ணிலாவுக்கு என்ன குட் நியூஸாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க இந்த நேரத்தில். உடனே எங்கள் தாத்தா என்னப்பா இதுவும் என்கிட்ட சொல்லணுமா, வீட்டில் போய் சொல்கிறேன், இவங்கெல்லாம் இருக்கும்போது இதை நம்ம ரிவீல் பண்ணவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இது என்ன நியூஸாக இருக்கும் ஒன்றுமே புரியலையே, இது என்ன குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வெண்ணிலா குழம்பி போய் நிற்க உடனே எங்கள் ராகினி என்னென்ன எனக்கும் புரியலை, அந்த வீட்டில் இப்போ நான் இருந்தாலும் அது ஏதாவது சொல்லுவேன், இப்போ நானும் இல்லை, இப்போ எப்படி அந்த வீட்டில் உள்ளதெல்லாம் தெரிஞ்சுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மண்டையை பிச்சுக்கிட்டு நிற்க இங்கே பார்த்தீங்கன்னா அன்பு சொல்கிறாரு, அதுக்கு தான் என் பொண்டாட்டி இருக்காளே, அவளை அடித்து நான் அந்த வீட்டுக்கு பற்றிட்டேன்னா எப்படியும் அவள் மூலியமாக அந்த நியூஸ் எல்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிடலாம், அவளை இனிமேல் இந்த வீட்டில் வச்சுருக்கிறது ரொம்பவே தப்பு, இங்கே பாருங்கள் சம்மந்தி அவளை நான் ஒரு வழி பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அன்பு கிளம்பி போக எப்படியும் இங்கே ஒரு பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எங்கள் அன்போட ஒய்ஃபு வீட்டில் போய் உட்காந்துட்டு இருக்க எங்கள் அன்பு போய் நம்ம ஒய்ஃபை போட்டு எங்கள் சித்தியை போட்டு எங்கள் விஜயோட சித்தியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. ஏண்டி உனக்கு எவ்வளோ தைரியம், உன் பையன் அப்படி செத்துருவன்னு சொல்லியும் அதை கூட பேச்சு கேட்காம நீ பாட்டுக்கு உன் அக்கா பையனை இப்படி காப்பாற்றுறதுக்காக அங்கே வந்து நிற்கிறியே, உனக்கு எவ்வளோ தைரியம், இவ்வளோ நாளாக யார் சோறை தின்றுட்டு யாருக்கு நன்றி உள்ளவளாக இருக்க நீ, முதல்ல கிளம்புடி இப்படின்னு சொல்லிட்டு அடித்து எங்கள் சித்தியை பார்த்தா எங்கள் சித்தி பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், நான் நியாயத்தை தானே சொன்னேன், நான் உண்மையை தானே சொன்னேன், நீங்கள் எல்லாரும் சேர்ந்து விஜய் மேலே அப்படி பழி போட்டிங்கன்னா அதுக்காக தானே சொன்னேன், நீ நியாயத்தையும் உண்மையும் இங்கே உட்காந்துலாம் நீ பேசிகிட்டு இருக்க வேணாம், நீ முதல்ல கிளம்புடின்னு சொல்லிட்டு இங்கே அடித்து பத்துறாங்க எங்கள் சித்தியை. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் பசுபதியும் வந்து நிற்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி சொல்கிறாங்க, எல்லாத்தையும் காரணம் நீங்கள் தானே, எல்லாரும் சேர்ந்து தானே இவரை தூண்டி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, நீங்கள்லாம் இல்லைன்னா அவர் பாட்டுக்கு பேசாமல் அந்த வீட்டில் கிடந்திருப்பார், இதுக்கெல்லாம் நீங்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தி இங்கே பேக் எடுத்துகிட்டு அங்கே போகிறாங்க வீட்டுக்கு. இனிமேல் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோஸ் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.